Hi, welcome to Akilandeeswari Samayal. இன்னைக்கு உங்கள் அகிலாண்டீஸ்வரி சமையலில் ஒரு டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சிம்பிளான தக்காளி சட்னி தான் அரைக்க போகிறோம். இந்த சட்னி வந்து பேச்சுலராக இருக்கிறவங்கெல்லாம் ஈஸியாக அரைச்சி சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து எங்கள் பையனோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஃபாரினில் இருக்காங்க, ஜப்பானில் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த வந்து அம்மா வந்து சட்னி எனக்கு எங்களுக்கு வந்து ஈஸியாக சட்னி அரைச்சி காமிக்க சொல்லுன்னு சொன்னாங்களாமா. அதுக்காக நான் ஒன்று இன்றைக்கி ரொம்ப ஒரு ஈஸியான சட்னி தான். தேங்காய் தேவையில்லை, வேறு எதுவுமே தேவையில்லை, ஈஸியாக செய்யலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னி செய்யறதுக்கு நல்லா ஒரு கட்டி பூண்டை உரித்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். நம்மளுக்கு சட்னிக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கணும். நான் ஆறு ஏழு மிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதோட ஒரு மூணு காஷ்மீரி மிளகாய் சேர்க்குறேன். காஷ்மீரி மிளகாய் வந்து காரம் இருக்காது, கலருக்காக சேர்த்துறது. நம்ம சட்னி பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஆறு தக்காளி இருக்குது. நம்மளுக்கு நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சட்னிக்கு தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி ஒரு ஆறு தக்காளி சேர்க்குறேன். சும்மா ரஃப்பாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. அவ்வளோதான், தக்காளியை சேர்த்தாச்சு. தக்காளி ஒரு க ஆறு தக்காளி, ஒரு கட்டி பூண்டு, உப்பு, மிளகா, காரத்துக்கு தகுந்த வரமிளகா. நான் காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்குறேன். நீங்கள் காஷ்மீரி மிளகா இல்லைன்னா சும்மா சாதாரண வரமிளகா மட்டும் சேர்த்துக்குங்க. இப்போ இதை மிக்சியில் அரைச்சிடலாம், பச்சையாகவே அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த சட்னி வந்து பார்க்குறதுக்கும் கலர்ஃபுல்லாக இருக்கும், இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம வச்சுட்டோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். தோசை ஊற்ற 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 பத்தவே பத்தாது, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் வந்து இந்த சட்னி எங்கேருந்து கற்றுக்கிட்டேன்னா, நாங்கள் போன சம்மரில் ஏற்காடு போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு ரெசார்ட்டில் தங்கியிருந்தோம். அங்கே சமைக்க அங்கே சமைச்சு கொடுப்பாங்க. அங்கே ஒரு பையன் வந்து இந்த சட்னி அரைச்சிருந்தான். சூப்பராக இருந்துச்சு. எப்படிப்பா அரைச்சின்னு கேட்டப்போ இப்படி சொன்னால், அதுலேருந்து எங்கள் வீட்டில் இந்த சட்னியே தான். இட்லி தோசைனா வேறு சட்னி அரைச்சாலும் இந்த சட்னி இல்லாமல் இருக்காது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சட்னியை வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள். ச சட்னி தாளிக்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு நூறு நல்ல கடலெண்ணெய் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் எண்ணெய் நிறையா சேர்த்துக்குங்க. இது வந்து இந்த சட்னி பத்து நாள் இருந்தால் கூட கெடாது. எண்ணெய் காஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்ச சட்னியும் இது கூட சேர்த்திடலாம். இந்த மாதிரி சட்னியை நம்ம அரைச்ச சட்னியை நம்ம தாளிப்பில் சேர்த்திட்டு ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த பூண்டோடைய பச்சை தக்காளி பூண்டுடைய பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இடையில வந்து நீங்கள் தட்டை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வந்து கெட்டி ஆயிரும் சட்னி. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். அப்போ அந்த சமயத்தில் நீங்கள் இறக்கி வச்சுக்கலாம். நான் செ சட்னி ரெடி ஆனோடனே உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த சட்னிக்கு வந்து நம்ம புளி சேர்க்க தேவையில்லை. ஏன்னா தக்காளிலேயே புளிப்பு இருக்கிறதுனால நம்ம புளி சேர்த்த தேவையில்லை. ராகுல், உனக்கு வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப பிடிக்கும். நீ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லு. ராகுல், ராஜீவ் ரெண்டு பேரும் இந்த சட்னி எப்படி இருந்ததுன்னு அம்மா செஞ்சுருக்கிறேன், எப்படி இந்த சட்னி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரெண்டு பேரும் சொல்லுங்கப்பா. சட்னி ரெடி ஆனோடனே பார்க்கலாம். பாருங்க, நம்ம சட்னி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. சட்னி நல்லா வதங்கி பச்சை வாசனையெல்லாம் போய் இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சட்னியை இறக்கி வச்சிடலாம். இது வந்து நீங்கள் ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ஒரு ரெண்டு நாள் வெளியில் வச்சு சாப்பிட்டுட்டு திருப்பி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிடும்போது சூடு பண்ணிக்கலாம். அவ் டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய அகிலாண்டேஸ்வரி சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தாலோ பிடிக்கலைனாலோ ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. Thank you.